எப்படி தான் வடை செஞ்சாலும் எனக்கு மட்டும் உளுந்த வடை வரவே மாட்டேங்குதுன்னு நிறைய பேருக்கு இந்த ஃபீலிங் இருக்கும். அவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் எல்லாருமே உளுந்த வடை செய்யக்கூடிய அளவுக்கு ஆயில் குடிக்காத உளுந்த வடை சுலபமாக எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு உளுந்து உருட்டு உளுந்தாக வாங்கி அதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கிரைண்டருக்கு வந்து கழுவி எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரே தான் தண்ணியை ஊற்றக்கூடாது, வடை அப்படிங்கிறதுனால தண்ணியை வந்து தொளிச்சு தான் விடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நல்லா வந்து அரைப்படட்டும். எனக்கு வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் வடை வந்து மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ உருட்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வரணும். கையில் தண்ணியை வச்சுட்டு எடுத்து பாருங்கள், வடை இந்த மாதிரி விழுகணும். இப்போ சரியாயிருச்சு. மாவு எல்லாத்தையுமே நம்ம வெளியில் எடுத்துடலாம். மாவு எல்லாத்தையுமே தனியாக வெளியே எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, மல்லித்தழை கொஞ்சமாக, வெங்காயம், இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அதை வந்து கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஆப்பச்சோடா எதுவுமே போட வேண்டாம். கலந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு கையில் வந்து தண்ணியை நனைச்சிட்டு இப்படி உருட்டி எடுத்து போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பரான உளுந்த வடை நமக்கு வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது உளுந்த வடை செய்கிறது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நமக்கு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டதுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணி எடுத்திங்கன்னா உளுந்த வடை ரெடி. அது கூட தேங்காய் சட்னி ஃபுல் வீடியோ இருக்குது.